ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து ரிலாக்ஸ்டாக வீடியோ பாருங்கள். இது குட்டிமாவோட கதை கேட்கும் நேரம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தி Stranger Things ஒரு ஹாரர் கலந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரி தான். 2016 ரிலீஸ் ஆகி இந்த 2025 இயர் எண்டோட சீசன் 5 கம்ப்ளீட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ ரிலீஸ் ஆகிட்டுருக்க இந்த சீசன் 5 பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு 4 சீசனுமே ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துருவோம். சீசன் 1ல் ஒரு பையன் காணாமல் போயிடுறான். அவன் எப்படி காணாமல் போனான், எங்கே இருக்கான், கடைசியாக அவனை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அதுதான் கதை. 1983 இந்தியானாவில் இருக்கிற Hawkins சிட்டியில் தான் இந்த கதை நடக்குது. ஸ்டார்டிங்கில் ஒரு எனர்ஜி லேபரேட்டரியில் ஒரு சயின்டிஸ்ட் எதையோ பார்த்து பயந்து லிஃப்ட்டுக்குள்ளே ஓடுறாரு. ஆனால் அவர் பார்த்து பயந்ததே அந்த லிஃப்ட்டுக்குள்ளே தான் இருந்திருக்க போல், அது அவரை இழுத்துட்டு போயிடுது. அப்படியே கட் பண்ணால் இங்கே ஒரு 4 பசங்களை காட்டுறாங்க. இந்த 4 பசங்க தான் இந்த கதையோட ஹீரோஸ் போல். இவன் மைக், இவன் will, இவன் லூக்கஸ், இவன் டஸ்டின். இந்த 4 பேரும் மைக்கோட வீட்டில் தான் கிட்டத்தட்ட 10 மணி நேரமாக கேம் விளையாடிட்டு இருக்கானுங்க. அவங்க அம்மா திட்டுறாங்க, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, எல்லாரும் போய் தூங்குங்கன்னு. சரின்னு எல்லாரும் கிளம்பி போயிடுறானுங்க. அதில் கடைசியாக போகிறது வில் மட்டும்தான். அவன் போகிற வழியில் ஏதோ ஒரு உருவத்தை பார்த்து பயந்து சைக்கிள் அந்த இடத்துலயே போட்டுட்டு ஓடிடுறான். பக்கத்தில் தான் வீடு போல், ஓடியே வீட்டுக்கு போயிடுறான். வீட்டில் போய் அம்மாவையும் அண்ணாவையும் தேடுறான், யாருமே இல்லை வீட்டில். சரின்னு ஃபோன் பண்ணுறான். ஃபோன்லேயே ஏதோ வினோதமான சவுண்டு தான் கேட்குது. கதவு தாப்பால் தானாக திறக்குது. அவன் பயந்து ஓடி வீட்டுக்கு பின்புறமாக இருக்கிற ஒரு கரேஜில் போயிட்டு அங்கே இருக்க துப்பாக்கி எடுத்து ரெடி பண்ணுறான். சரி எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதுக்குள்ளார அது வந்து இவனை தூக்கிட்டு போயிட்டு போல திடீர்னு காணாமல் போயிடுறான். அடுத்த நாள் காலையில் எங்கடா உன் தம்பியை காணோன்னு வில்லோட அண்ணன் ஜோனத்தன் கிட்ட அவங்க அம்மா கேட்டுட்ருக்காங்க. எனக்கு தெரியலம்மா, அவன் மைக்கோட வீட்டில் தான் நேற்று நைட்டு விளையாடிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறான். என்னடா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பதில் சொல்கிறேன்னு கேட்கறதுக்கு, நான் பார்ட் டைம் ஜாப் போகிறேம்மா, அப்போ தானே நம்ம குடும்பத்தை சப்போர்ட் பண்ண முடியும், உங்களுக்கு தெரியாமல் இவ்வளோ நாளாக பார்ட் டைம் ஜாப் போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவான். சரி இது அப்புறம் பார்த்துக்கலான்னு உடனே மைக்கோட வீட்டுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அவங்க அம்மா இல்லை நேற்று நைட்டே அவன் கிளம்பிட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஒரு வேளை சீக்கிரமாக ஸ்கூல் போயிருப்பான்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஸ்கூலுக்கும் போகல. பதறி போய் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. ஆனால் அந்த ஸ்டேஷனோட சீஃப் ஆஃபீஸர் நைட்டு சரக்கை போட்டு காலையில் லேட்டாக எழுந்து லேட்டாக ஆஃபீஸ் வர்றாரு, ரொம்ப ஜாலியாக. இந்த அம்மா வந்து குழந்தைய காணோமே அப்படின்னு கடுப்பில் கவலையில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் ரொம்ப கூலாக பதில் சொல்லிட்டுருக்காரு. இந்த 4 வருஷம் நான் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்து 4 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எந்த ஒரு தப்புமே இந்த ஊரில் நடந்ததில்லை, உங்கள் பையன் இங்கே தான் பக்கத்தில் எங்கேயாவது போயிருப்பான்னு. ஐயோ உனக்கு புரியுதா இல்லையா, நான் எவ்வளோ பதட்டத்தில் பேசிகிட்டு இருக்கேன், நேற்று நைட்லேருந்து என் பையனை காணோம் அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் சரி ஓகே நான் கண்டிப்பாக தேடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்படியே கட் பண்ணால் இங்கே அந்த லேபரேட்டரிக்கு நிறைய பேர் வராங்க. எல்லாருமே சயின்டிஸ்ட் போல். எல்லாருமே ஒரு சேஃபான சூட்டை போட்டுட்டு ஒரு தடை செய்யப்பட்ட பகுதிக்கு போகிறாங்க. அங்கே போனால் ஏதோ ஒரு வினோதமான சிலந்தி மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் சிலந்தின்னு சொல்ல முடியாது, ரூமே ரொம்ப கன்றாவியாக தான் இருக்குது. அதுக்கு உயிர் இருக்குது போல். அதுக்கிட்டேருந்து ஒரு வினோதமான சவுண்டும் வருது. அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து ஒரு பொண்ணு தப்பிச்சு போயிருக்கா. அந்த பொண்ணு ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது, சீக்கிரமாக அவளை தேடி கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு அங்கேருந்து தப்பிச்சு வந்து இங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பாடை திருடி சாப்பிட்டுருப்பா. அந்த ஓனர்கிட்டயும் மாட்டிக்கிறா, என்ன திருட்டுத்தனமாக சாப்பிட்டுருக்கேன்னு. ஆனால் அவர் இந்த பொண்ணை பார்த்தோன்னே சரி ஏதோ பிரச்சனையில் இருக்கா, ரொம்ப பசியோடையும் இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு நிறையவே சாப்பிட கொடுக்குறாங்க. கூடவே அவளை பற்றி விசாரிக்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவகிட்ட இருந்து ஒரு வார்த்தையை கூட வாங்க முடியல. அவள் வாயே திறக்க மாட்றா. இதுக்கு மேலே நீ எதுவுமே சொல்லலைன்னா நான் உனக்கு சாப்பாடு எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சாப்பாடை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவளுடைய பேரவே சொல்கிறா, என் பேர் 11 அப்படின்னு. ஆனால் அதை தவிர வேறு எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் இவர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறாரு. அவர் இந்த பொண்ணுக்கு நல்லது பண்ணலான்னு நினச்சி போலீஸ்க்கு கால் பண்ணியிருப்பாரு. கடைசியில் அது இவருக்கே வினையாக போயிடும். வந்த ஆட்கள் எல்லாமே அந்த லேபரேட்டரியில் இருக்கிற அந்த சீஃபோடைய ஆட்கள் தான். ஸோ அவங்க இந்த கடை ஓனரையும் போட்டு தள்ளிட்டு அந்த பொண்ணையும் தூக்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அவ இவங்க கிட்ட இருந்து எப்படியோ எஸ்கேப் ஆயிடுறா. இப்போ அந்த போலீஸ் வில்லை பற்றி விசாரிக்கிறதுக்காக அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த 3 பேரை பார்க்கறதுக்கு ஸ்கூல் வந்திருப்பாங்க. அவனுங்க கிட்ட கேட்டால் எந்த கேள்விக்கும் ஒழுங்காக பதில் வராது. அது மட்டும் இல்லாமல் அவனுங்க ஏதோ வந்து ஒரு ஃபேரி டேல் ஸ்டோரி அந்த மாதிரிலாம் கதை வச்சு கோட்பாடு வச்சுலாம் சொல்கிறாங்க. இது எதுவுமே அவருக்கு புரியவும் இல்லை. அவனுங்களுக்காக பதில் சொல்லாமல் அவனுங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறானுங்க. சரி இவனுங்களை வச்சுட்டு ஒன்றும் பிடுங்க முடியாது போல, நீங்கள் யாரும் உங்கள் ஃப்ரெண்டை தேடி கண்டுபிடிக்கிறேன்னு போயிடாதீங்க, இதை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு போறாரு. அடுத்து அந்த போலீஸ் சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே அந்த சைக்கிள் விழுந்து கிடக்கு. அங்கேருந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் பக்கத்தில் தான் அந்த வில்லோட வீடும் இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறாங்க. ஓகே, அவன் வேகமாக வந்து கதவை திறந்ததுலேருந்து ஓட்டை விழுந்திருக்கணும்னு அவர் கெஸ் பண்ணுறாரு. வீடு முழுக்க சர்ச் பண்ணுறாரு. பின்னாடி இருக்க அந்த கரேஜ்லேயும் போய் பார்க்குறாரு. அங்கேருந்து அவருக்கு ஏதோ ஒரு டவுட் வருது. சரி இன்னைக்கு நைட்டு நமக்கு நிறைய போலீஸ் வாலண்டியர்ஸ்லாம் வேணும், எல்லாரையும் வர சொல்லுங்கள், நம்ம காடு ஃபுல்லாக தேடி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மைக்குக்கு ஒரு அக்கா இருக்கா. அவள் பேர் நான்சி. அவளுக்கு ஒரு புது பாய் ஃப்ரெண்டும் இருக்கான். அவன் பேர் தான் ஸ்டீவ். நான்சி எப்போவுமே படிப்பு படிப்புன்னு இருக்க பொண்ணு. அது கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும் அவன் பாய் ஃப்ரெண்டுக்கு. இருந்தாலும் இன்னைக்கு நைட்டு கப்புள் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த வில் காணாமல் போனதுனால நான்சியோட அம்மா வெளியே எங்கேயுமே விட மாட்டேன் நைட் டைமில் யாரையுமே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் கம்னா பெட்ரூம்குள்ளேயே போயிட்டு கடுப்பாகி எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்றா. ஆனால் அந்த ஸ்டீவ் என்ன பண்ணுறான்னா செவரேறி குதிச்சு அவள் ரூம்குள்ளே வந்துடுறான். அவனும் வந்துட்டு என்னென்னமோ கில்மா வேலையெல்லாம் பண்ணலாமே ட்ரை பண்ணி பார்க்குறான். எதுவுமே இவகிட்ட ஒர்க் அவுட் ஆகலை. இவளுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் ஸ்டடீஸில் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இப்போ அடுத்து ஏதோ ஒரு டெஸ்ட் வரப்போகுது, அது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்கு படிச்சே ஆகணும்னு சொல்லி அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பா. மைக்கும் அவனுடைய மற்ற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் டஸ்டின், லூக்கஸ் எல்லாருமே சேர்ந்து வில்ல தேடி போகிறானுங்க. ஸோ இந்த நைட்டு போலீஸு, வாலண்டியர்ஸ் ப்ளஸ் இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காட்டுக்குள்ளே போய் தேடிட்டு இருக்காங்க. வில்ல தேடி போன இவனுங்களுக்கு வில் கிடைக்கல. லெவன் தான் கண்ணில் மாட்டுறா. சரி இந்த நடுராத்திரில் இந்த காட்டுக்குள்ளார இந்த இடிமலையில் எப்படிடா அவளை தனியாக விட்டுட்டு போகிறதுன்னு மைக் அவளை தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறான். அவளுக்கு அங்கேயே கீழே இருக்க ஒரு ரூமில் தங்குறதுக்கு மறைவாக ஒரு இடமும் செட் பண்ணி கொடுக்குறான். அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அடுத்த நாளையே அவன் ஸ்கூலும் மட்டை அடிச்சுட்டு ஃபுல்லாக அவ கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான்.
நீ உன்னை பற்றி எல்லாமே எங்கள் அம்மா கிட்ட சொல்லு, அவங்க உன்னை கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மா கிட்ட சேர்த்துருவாங்க, உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு மைக் சொல்கிறான். ஆனால் இல்லை, யாருக்கும் என்னை பற்றி தெரிய வேணாம், கெட்டவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க உன்னையும் கொன்றுவாங்க என்னையும் கொன்றுவாங்க, நீ யார்கிட்டையும் சொல்லாதன்னு அவள் சொல்லிடுறா. அண்டு இதை தவிர அவள் பேரை தவிர வேறு எந்த டீட்டெயில்ஸும் மைக்குக்கு தெரில, அவள் சொல்லலை. சரி ஓகே அப்படின்னா அவன் வீட்டில் இருக்க எல்லா திங்ஸ், டிவி, சோஃபா எல்லாமே எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவளுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கான். அண்ட் அங்கே இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் இவனுங்க 4 பேரும் இருக்காங்க. அதில் வில்ல பார்த்துட்டு இவனை எனக்கு தெரியும்னு சொல்கிறா. அந்த நேரம்னு பார்த்து மைக்கோட அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவன் ஸ்கூல் கட்டடிச்சிட்டாங்கிறது இப்போ தான் அவங்க அம்மாவுக்கு தெரியுது. எனக்கு தலைவலிமா, அதனால தான் நான் போகல, தயவுசெய்து திட்டாதீங்க, கோவப்படாதீங்கன்னு சொல்கிறான். சரி வீட்டில் யாராவது இருக்காங்களா என்ன, எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கேன்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு போய் சொல்லி சமாளிச்சிடறான். அவங்க அம்மா கிட்டேருந்து கொஞ்ச நேரம் காப்பாற்றுறதுக்காக அவளை கபோர்டுக்குள்ளே தான் ஒழிச்சு வச்சுருப்பான். அவளுக்கு க்ளோஸ்டு பிளேஸ்னாலே ஒரு ரொம்ப பயம், ஒரு ட்ராமா போல். அவளை அந்த எனர்ஜி லேபரேட்டரிக்குள்ளே அவள் சொன்ன பேச்சை கேட்கல அப்படின்னா அவளை ஒரு இருட்டு ரூம்குள்ளார போட்டு பூட்டி வச்சிருவாங்களாட்டிருக்கு. ஸோ அதுதான் ஞாபகம் வந்து ரொம்ப பயந்து அழுதுட்டுருப்பா. இங்கே வில்லோட வீட்டில் நேற்று நைட்டு ஒரு ஃபோன் கால் வருது. ஆனால் அது யாருன்னே தெரில, ஒரு மாதிரி கொர கொரன்னு வித்தியாசமான ஒரு சவுண்ட் கேட்குது. அதில் வில்லோட வாய்ஸும் கேட்குதுன்னு அவங்க அம்மா கண்டுபிடிச்சிடுறாங்க. பட் உடனே ஃபோன் புகஞ்சு போயிடுது. அடுத்த நாள் அவங்க அம்மா உடனே அவங்க ஒர்க் பண்ண அந்த மார்க்கெட் ஒரு ஷாப்புக்கு போயிட்டு அந்த புது ஃபோன் வாங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஓனர்கிட்ட எனக்கு 2 வீக்ஸ்க்கான அட்வான்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. இங்கே பாருமா, ஏற்கனவே நீ ஒர்க்குக்கு ரொம்ப நாளாக லீவுன்னு சொல்லி நான் வேறு ஆள் போட்டுட்டேன் உனக்கு பதிலாக, இதில் 2 வாரத்துக்கான அட்வான்ஸ்லாம் ரொம்ப அதிகம் அப்படின்றாரு. இங்கே பாருங்கள் பாஸ், நான் 10 வருஷமாக இங்கே வேலை செஞ்சுருக்கேன். நியூ இயர், கிறிஸ்மஸ் எதுக்குமே லீவ் எடுக்கல. எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட நான் இங்கே வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கேன். நீங்கள் எனக்கு இது கொடுத்தே ஆகணும் அப்படின்னோடனே அவரால் மறுக்க முடியல. சரி ஓகே அப்படின்னு கொடுத்துட்றாரு. அதே மாதிரி அவங்க பெரிய பையன் ஜோனத்தன் அவங்க தம்பி வில்லத்தி அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருப்பான், அதாவது இவங்களுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட். அங்கே போனால் அந்த ஆள் பொறுப்பே இல்லாமல் இன்னொரு பொம்பளை கூட சுற்றிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாமல் இவங்க அம்மாவையும் பொறுப்பு இல்லைன்னு திட்டுவான். என்னதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருந்தாலும் பசங்க மேலே கொஞ்சமாவது அக்கறை வேணும் இல்லை, அந்த அக்கறை கொஞ்சம் கூட அவனுக்கு இல்லை. உன்னை பார்க்க வந்ததே வேஸ்ட்டுன்னு வெக்ஸ் ஆகி ஜோனத்தனும் திருப்பி போயிடுறான். ஆல்ரெடி போலீஸ் வந்து விசாரிச்சிருப்பாங்க அந்த ஹாப்பர். அவங்கக்கிட்ட இப்படி தான் கொஞ்சம் கூட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் வந்து பதில் சொல்லியிருப்பான். நேற்று அந்த 11 போய் திருடி சாப்பிட்டுட்டு இருந்தாலே அந்த ஹோட்டல் ஓனர், இப்போ அந்த மர்டர் கேஸும் இந்த போலீஸ்கிட்ட தான் வந்திருக்கு. அவர் இந்த போலீஸ் ஹாப்பரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவர் கூட ஹோட்டலில் ஒர்க் பண்ணவங்கெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அவர் ஒருவேளை சூசைட் பண்ணியிருப்பாரோன்னு. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நாங்கள் நெக்ஸ்ட் வீக் கூட ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோம், அவர் ரொம்ப ஜாலியாக தான் இருந்தார். ஆனால் நேற்று ஒரு பையன் திடீர்னு ஹோட்டலுக்கு வந்தான், அவன் இதே திருடி சாப்பிட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லவும் பையன், ஏன்னா 11 பார்க்குறதுக்கு மொட்டை அடிச்சுட்டு பையன் மாதிரி தான் இருப்பாள், அதனால் ஒரு வேளை வில்லா இருக்குமோ அப்படின்னு கேட்குறாங்க. வில்லு இல்லைப்பா, அந்த பையன் மொட்டை அடிச்சிருந்தான். சரி ஒரு வேளை வில்லுக்கு மொட்டை அடிச்சிருந்தா அதே மாதிரி தான் இருப்பானான்னு கேட்குறதுக்கு ஒரு வேளை இருக்கலாம், நான் அந்த பையன் மூஞ்ச சரியாக பார்க்கலன்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி குழப்பமா இருக்குது, யாராக இருக்கும் யாராக இருக்கும்னு. இப்போ தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. ஆக்சுவலாக அந்த போலீஸ் ஹாப்பருக்கு ஒரு குழந்தை ஒரு ஒய்ஃப்லாம் இருந்திருப்பாங்க. பட் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போய் இறந்துருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபும் இவங்களும் பிரிஞ்சுறாங்க.
இப்போ இதனால் வந்துட்டு சரி தன்னோட குழந்தை இழந்ததுனால இந்த குழந்தையும் இவங்க இழந்துடக்கூடாது, அதை எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும், இது என்ன தான் ஆகியிருக்குன்றது அவர் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. மனுஷனால் நிம்மதியாக இருக்கவே முடியல. அப்படியே கட் பண்ணால் இங்கே அந்த நான்சி ஸ்டீவ் வீட்டுக்கு பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணியிருப்பாங்க. எப்பட்றா போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் சரி ஸ்கூலில் ஒரு அசம்பிளி இருக்குது அப்படின்னு வீட்டில் பொய் சொல்லிட்டு போகிறா. கூடவே துணைக்கு அவளுடைய ஃப்ரெண்டு பார்பரையும் கூட்டிகிட்டு போகிறா. அவள் ஃப்ரெண்டு பார்பர் இவ வீட்டில் வந்து குரூப் ஸ்டடி பண்ண போகிறேன்னு தான் வீட்டில் போய் சொல்லிட்டு வந்திருப்பா. ஆக்சுவலாக அவளுக்கு இதிலலாம் விருப்பமே இல்லை. நான்சி ஸ்டீவ் கூட பழகுறது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா ஸ்டீவ் ஒரு பெரிய பிளே பாய், இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்க கிட்ட விளையாடி இருக்கான். அவனுடைய வலையில் இவளும் மற்ற பொண்ணுங்க மாதிரி சிக்கணும் ஒரு மீனாக ஆயிடுவாளோன்ற பயம் இவளுக்கு. இவ எவ்வளோ சொல்லியோ கேட்காம அவள் போயிட்டுருப்பா. நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை, இப்போ நீ போய் அங்கே என்ன பண்ண போகிற, ஒரு வேளை நீ குடிச்சிட்டனா. இவ இவ்வளோ வார்ன் பண்ணும்போது சரி அங்கே போய் நான் குடிக்காமல் வேறு எதுவும் பண்ணாமல் நீ கூட இருந்து பார்த்துக்கோ, அதுக்கு தானே நீ கூட இருக்க ஃப்ரெண்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு போவா. ஆனால் அங்கே ஸ்டீவும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து உசுப்பேத்தி விட்டதில் நான்சி குடிச்சிருவா. அது மட்டும் இல்லாமல் பார்பர் கேட்டி நீ சும்மா ட்ரை பண்ணிப்பாரு, இது ஒரு ஃபன் தான் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் அவள் ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஓப்பன் பண்ணுறப்ப அவள் கையில் கிழிச்சு விட்டுரும், பிளட்டு வந்துடும். அவள் அதுக்காக ட்ரெஸ்ஸிங் பண்ணுறேன்னு போயிருப்பா. அந்த கேப்பில் இவனுங்க எல்லாமே வந்து ஸ்விம்மிங் பூலில் விழுந்து குளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி சரி நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறேன்னு ஸ்டீவோட ரூமுக்கு போவா. அப்போ பார்பர் வார்ன் பண்ணுறா, இங்கே நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு. நான் ட்ரெஸ் சேஞ்ச் தான் பண்ண போகிறேன், உனக்கு இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் நீ கிளம்பு, இப்பயே கிளம்பு அப்படின்ற மாதிரி பேசிடுவா. என்னடா கூட கூட்டிகிட்டு வந்த ஃப்ரெண்டு இப்படி பேசிட்டாலேன்னு அவளுக்கு ரொம்ப மன வருத்தமாக போயிடுது. அவள் போய் அங்கே ஸ்விம்மிங் பூலில் தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. அப்போது அவள் கையிலேருந்து பிளட்டு ஒரு சொட்டு அந்த ஸ்விம்மிங் பூலில் விழுந்துருது. அந்த பிளட்டோட வாசனை மூந்த உடனே அந்த உருவம் வந்து அவளை உடனே ஆனால் இங்கே இது எதுவுமே தெரியாமல் நான்சியும் ஸ்டீவும் அங்கே ரூமில் ரொமான்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே அந்த பார்பர் வேற ஒரு உலகத்தில் நான்சி நான்சின்னு கத்திட்டுருப்பா. பாவம் அந்த உருவம் அவளை போய் இழுத்துட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அவள் என்னானா ஏதானான்னு எதுவுமே தெரியல. ஆனால் இது இங்கே பார்ட்டி நடந்தது, நான்சியும் ஸ்டீவும் அவங்க ரூமில் ஒன்றா இருந்தது, இது எல்லாத்தையுமே வந்து ஜோனத்தான் அந்த சைடாக வந்திருப்பான் அவங்க தம்பியை தேடி. அப்போ எதர்ச்சியாக இவங்களை பார்த்த உடனே இது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து வச்சு, பட் அவன் கவனிக்காத டைமில் தான் வந்து பார்பரை அந்த உருவம் இழுத்துட்டு போயிருக்கும். அவன் அதை மட்டும் நோட் பண்ணியிருக்க மாட்டான். இப்போ வில்லோட அம்மா புதுசாக வாங்கின ஃபோனையும் வீட்டில் செட் பண்ணி வச்சுட்டு ஃபோன் பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. அவங்க பையன் ஃபோன் பண்ணுவான்னு அதே மாதிரியே ஃபோன் பண்ணுறான். இந்த தடவையுமே அவன் பேசுகிறது சரியாகவே கேட்கல, வேற ஒரு வினோதமான வாய்ஸும் கூட சேர்ந்து கேட்குது. உடனே ஃபோன் புகஞ்சு போயிடுது. கொஞ்ச நேரம் கழித்து வில்லோட ரூமில் ஒரு மியூசிக் ப்ளே ஆகுது. திடீர்னு என்னடா சவுண்டு கேட்குது, லைட்ஸ் எரியுதேன்னு உள்ளே போய் பார்க்குறாங்க. செவத்துலேருந்து ஒரு உருவம் வர மாதிரி இருக்குது. உடனே பயந்து போய் அங்கேருந்து வெளியே ஓடி வந்துடுறாங்க காருக்கு. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க என்னவோ யோசிச்சு திரும்பவும் ரூம்குள்ளேயே போகிறாங்க.
ஜோனத்தன் வந்து பார்க்குறான், அவங்க அம்மா வீட்டில் இருக்க எல்லா லைட்டையும் எடுத்துகிட்டு போய் அந்த ரூமில் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அந்த லைட் எப்போ ஆன் ஆகும்னு. என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு ஜோனத்தன் கேட்குறப்போ, இது மூலமாக தான் வந்து வில் நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவான், அவன் என்கிட்ட பேசினான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அம்மா நீங்கள் அவனை காணோன்னு நினச்சி ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்க, தூங்கி ரெஸ்ட் எடுங்க, சரியாக போய்ட்டு வந்துட்டு போயிடுறான். அப்படியே கட் பண்ணால் எங்கள் நான்சி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நைட்டு கிளம்பி வீட்டுக்கு வரா. அவங்க அம்மா கிட்ட 10 மணிக்கெலாம் வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனவ ரொம்ப லேட்டாக வந்திருப்பா. அவங்க அம்மா ரொம்ப பதறி போயிருப்பாங்க. ஆல்ரெடி வெளில வேற காணோம் இல்லையா, என்ன பண்ண, எங்கே போன, ஏன் இவ்வளோ நேரம், இது யாரோட ட்ரெஸ்ஸு அப்படின்னா ரொம்ப கேள்வி கேட்குறாங்க. நீ ஸ்டீவோட தானே இருந்த அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நீங்கள் ரொம்ப தப்பாக நினச்சிட்ருக்கீங்க, நீங்கள் எனக்கு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு கத்திட்டு போயிடுறா. ஆனால் அவங்க அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இவன் நிறைய விஷயத்த மறைக்கிறான்றது அவங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியுது. அதனால் அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. மைக்கோட ஃப்ரெண்ட்ஸ் டஸ்டினும் லூக்காஸும் ஸ்கூலை விட்டு வந்தோடனே நேராக மைக் வீட்டுக்கு தான் வராங்க. அவள் வந்து வில்ல தெரியும்னு சொல்கிறா, நம்ம இவளை வச்சு வில்ல கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு மைக் சொல்கிறான். ஆனால் அவன் எங்கே இருக்கான் எப்படி இருக்கான்னு கேட்டதுக்கு அவகிட்ட பதில் கிடையாது. ஸோ லூக்கஸ் வந்து இவ ஏமாத்துறான் நம்மள, நீ இன்னுமா இவளை அனுப்பாமல் இருக்க, நான் போய் உடனே உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன்னு டோரை ஓப்பன் பண்ணும்போது இவ அவளோட ஏதோ ஒரு பவர் வச்சு டோரை ஓப்பன் பண்ண விடாமல் தடுக்கிறா. ஸோ அப்போ தான் இவனுங்களுக்கு தெரியுது இவகிட்ட ஏதோ ஒரு பவர் இருக்குது அப்படின்றது. இப்போ எல்லாருமே பொறுமையாக கேட்குறாங்க வில் எங்கே தான் இருக்கான் அப்படின்னு. அவனுங்க வழக்கமாக விளையாடுற அந்த போர்டை திருப்பி வச்சு அந்த போர்டுக்கு கீழே தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறா. எனக்கு புரியலை, அவன் யார்கிட்ட இருக்கான், எங்கே மாட்டிகிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்குறப்போ, இவனுங்க விளையாடுறதுல டெமோகார்கன் அப்படின்ற ஒரு கொடூரமான மிருகம்னு ஒரு கேரக்டர் இருக்கும், அந்த டெமோகார்கன் கிட்ட தான் இருக்கான் அப்படின்னு லெவன் சொல்கிறா. ஸோ அப்போ அவன் ரொம்ப பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கான், நம்ம அவனை உடனே காப்பாற்றி ஆகணும் அப்படின்றத இவனுங்க யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் எல்லாரும் வில்ல தேட போகிறதுக்கான தேவையான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் லூக்கஸ் மட்டும் அவன் வீட்டில் இருக்க சுற்றி அது இதுன்னு சின்ன சின்ன பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பான் அந்த மிருகத்தை அடிக்கிறதுக்காக. அப்புறம் சரி டஸ்டின் நீ என்ன எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு கேட்குறப்போ ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்கும். நமக்கு எப்படியும் அவனை தேட போய் இல்லை அந்த மிருகத்துக்கிட்ட சண்டை போட்டு டயர்ட் ஆயிடுவோம்ல, அப்போ நமக்கு எனர்ஜி வேணும்ல, அதுக்காக தான் நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு மைக் செம்ம டென்ஷன் ஆயிடுறான். யாரா நீ இதெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு. பட் அவங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுது. ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து தேட போகலாம். 11 நீ கரெக்டாக ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தோடனே 3:15க்கு வீட்டு பின்னாடி வந்துரு, அது வரைக்கும் உனக்கு சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுக்கோ அப்படின்னு டஸ்டின் கொண்டு வந்த ஸ்நாக்ஸ்லாம் இவகிட்ட கொடுத்துட்டு போயிடுறான். ஸ்கூலுக்கு போனால் எல்லாருமே நான்சியை வினோதமாக பார்க்குறாங்க. ஒருவேளை நேற்று நைட்டு ஸ்டீவும் இவளும் ஒன்றா அந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சோன்னு அவ பயப்படுறா. ஆனால் ஸ்டீவ் நான் யார்கிட்டையும் சொல்லலை, என்னை நம்புன்னு சொல்கிறான். நீ சொல்லியிருக்க மாட்ட, ஆனால் ஒருவேளை உன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தா, இல்லைப்பா அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிலாம் யோசிக்காதன்னு சொல்லி அனுப்புகிறான். அவளும் கிளாஸ் போகிறா. அங்கே போய் பார்த்தா தான் பார்பி வரலன்னு தெரியுது. அவள் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்குது, நேற்று நைட்டு வேறு நம்ம அவளை திட்டி அமிச்சிட்டோம், என்ன இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு, எதுக்கும் வீட்டுக்கு கால் பண்ணி பார்ப்போமேன்னு கேட்குறா. இல்லைம்மா நேற்று நைட்டு உங்கள் வீட்டுக்கு தானே குரூப் ஸ்டடிக்கு வந்தா, அதுக்கப்புறம் இன்னும் வரவே இல்லையே, அப்படின் போது இவளுக்கு ரொம்ப பயமாயிடுது. இல்லை இல்லை ஆண்டி, இப்போ தான் ஞாபகம் வருது, அவள் லைப்ரரியில் இருப்பா, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வச்சிடறா. ஏன்னா அவங்கள பயமுறுத்தக்கூடாது அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு லைட்டாக பயம் வந்துடுது. சரி எதுக்கும் நீ அவளை பார்த்தோன்னே எனக்கு கால் பண்ண சொல்லு அப்படின்றாங்க. இப்போ அவளுக்கு ரொம்ப பயமாயிடுது. அவன் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு, பார்பரா எங்கே போனா எங்கே போனா என்ன ஆச்சுன்னு. ஸ்டீவ் கிட்ட ஃபஸ்ட்டே அவ சொல்கிறா பார்பரா காணோம் என்னாச்சுன்னு தெரிலன்னு. ஆனால் அவன் இதை பெருசாக எடுத்துக்கல, இவ இதை பற்றி வேறு யார்கிட்டயும் டிஸ்கஸும் பண்ணல. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜோனத்தன் அவன் நேற்று நைட் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பிரிண்ட் போட்டுட்ருக்கப்போ ஸ்டீவோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு பார்த்துடுறா. அவள் வந்து அப்படியே ஸ்டீவ் கிட்ட பற்ற வச்சிடுறா. இப்போ ஜோனத்தன் போகிறப்போ அவனுடைய பேகை பிடுங்கி அதில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே கிழிச்சு போட்டுட்டு கேமராவையும் தூக்கி போட்டு உடச்சிட்றான். எவ்வளோ தைரியம் தான் நீ இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்திருப்ப அப்படின்னு. இது நான்சிக்கும் கோவம் வந்துடுது தான், இவங்க இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஃபோட்டோ எடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அதில் பார்பர் தனியாக உட்காந்துருந்த ஒரு ஃபோட்டோ இருக்கும், கிழிஞ்சு போனது தான். ஆனால் அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துகிட்டு போயிடுவா. யார்கிட்டையும் சொல்லாமல் ஸ்டீவ் வீட்டுக்கு போகிறா. ஸ்டீவ் கிட்ட கூட சொல்லலை உன் வீட்டுக்கு தான் போகிறேன்னு. அங்கே போய் செக் பண்ணி பார்க்குறா சரௌண்டிங்கில் எங்கேயாவது இருக்காளா இல்லை வேறு ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு. ஆனால் அவள் இவளை தேடிட்டு இருக்க நேரம் அவள் சைடில் ஒரு உருவம் ஓடுறதை பார்க்குறா. அதை பார்த்தோன்னே பயந்து போய் வீட்டுக்கு வந்துடுறா. அவங்க அம்மா கிட்ட பார்பருக்கு ஏதோ நடந்திருக்கு, ரொம்ப மோசமாக ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப அழுதுகிட்டே சொல்கிறா. அப்படியே கட் பண்ணால் வில்லோட அம்மா வில் நம்மக்கிட்ட லைட்ஸ் மூலமாக தான் கம்யூனிகேட் பண்ணுறான். அப்போ இன்னும் நமக்கு நிறைய லைட்ஸ் வேணும்னு அவங்க ஒர்க் பண்ண அந்த ஷாப்புக்கு போயிட்டு அங்கே இருக்க மொத்த லைட் பாக்ஸையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. எல்லாமே சீரியல் லைட்டு, வீடு ஃபுல்லாக இப்போ லைட்ஸாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் மைக்கோட அம்மா வந்து பார்க்குறாங்க. சரி அவங்க பையன் காணாமல் போனதுலேருந்து இன்னும் பார்க்கவே இல்லையேன்னு பார்க்க வராங்க. அவங்களுடைய கடைசி பொண்ணு குட்டி குழந்தை, அவளையும் கூட்டிகிட்டு வராங்க. இவங்க பேசிகிட்டு இருக்க கேப்பில் அவ பாட்டுக்கு சேர்லேருந்து இறங்கி அந்த ரூம்குள்ளே ஓடிடுறா. அங்கே போனே இவளும் அந்த செவுத்துலேருந்து ஒரு உருவம் வரதை பார்த்து பயந்துடுறா. உடனே வில்லோட அம்மா, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, நீங்கள் என்னை பார்க்க வந்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் உடனே இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு துரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி இவங்க வில் கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த லைட்ஸ் மூலமாக இவன் வந்து சிக்னல் கொடுக்குறான். நான் கேட்குற கேள்விக்கெலாம் எஸ்ஸாக இருந்தால் ஒரு தடவை பிளிங்க் பண்ணு, நோவாக இருந்தால் ரெண்டு தடவை பிளிங்க் பண்ணு அப்படின்னு அதன் மூலமாக கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க. சரி நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பிளிங்க் மூலமாக பதில் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் பெயிண்ட்டை வச்சு அந்த செவுரு ஃபுல்லாக ABCD எல்லாம் வரைஞ்சி விட்டு அது எல்லாத்துக்கும் நேராக ஒரு லைட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போது எங்கே இருக்குன்றதை இப்போ எனக்கு சொல்லுன்றாங்க. அவன் ரைட் here அப்படின்னு சொல்கிறான். ரைட் ஹியர்னா எங்கேப்பா எனக்கு புரியலை அப்படின்னு கேட்குறான். உடனே அதில் ரன் அப்படின்னு ஒன்று அவன் சிக்னல் காட்டுறான். ரன் அப்படின்னு ஏன் சொல்கிறான் அப்படின்னு பார்த்தா உடனே பின்னாடி செவுத்துலேருந்து அந்த ஒரு உருவம் வருது. உடனே வந்து இவங்க கத்தி பயந்து ஓடுறாங்க. அப்போ ஜோனத்தன் வந்துடுறான். அந்த உருவம் உடனே மறைஞ்சு போயிடுது. அப்படியே கட் பண்ணால் இங்கே மைக்கு, அவன் ஃப்ரெண்ட்ஸு, லெவன் எல்லாரும் சேர்ந்து வில்லை தேடி போவாங்க. லெவன் தான் இப்போ வழிகாட்டுவா வில்லு எங்கே இருக்கான்னு. அவள் கூட்டிகிட்டு போய் வில்லோட வீட்டில் தான் நிறுத்துறா.
என்ன விளையாடுறியா? வில்லோட வீட்டுக்கு கூட்டு வந்து அவன் இங்கே தான் இருக்கான்னு காமிச்சிட்ருக்கான், அவன் இங்கே இல்லை, நீ என்ன எங்கள் எல்லாரையும் சீட் பண்ணிகிட்ருக்கேன்னு அவனை திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அங்கே நிறைய போலீஸ் வண்டி, ஆம்புலன்ஸ் எல்லாமே போகுது. ஆக்சுவலாக என்ன இருக்கும் அப்படின்னா இது எல்லாமே நடந்துட்டுருக்க இந்த கேப்பில் அந்த போலீஸ் ஹாப்பர் இருக்கார் இல்லையா, அவர் ஆல்ரெடி அந்த காட்டுக்குள்ளே வில்ல தேடுறப்போ ஒரு பெரிய ஒரு பைப் ஒன்று பார்த்துருப்பாங்க. அதோட இன்னொரு எண்டு எங்கே இருக்குன்னு பார்த்தா அந்த லேபுக்குள்ளே தான் இருக்குது. அங்கே இருக்கவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க, அங்கே போய் செக் பண்ணுறாங்க. பட் இவங்களுக்கு எந்த க்ளூவுமே கிடைக்கல. சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாலும் அதை ஃபுல்லாகவும் அவங்க காட்டவும் இல்லை, இங்கே எந்த பையனும் வரவும் இல்லை, இங்கேருந்து எந்த பையனும் போகவும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசி சமாளிச்சிடுறாங்க. ஆனால் அந்த போலீஸ்க்கு நல்லாவே தெரியுது இவங்க பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்கன்னு. உடனே லைப்ரரிக்கு போயிட்டு அங்கே இந்த எனர்ஜி லேபரேட்டரியோட நியூஸஸ், மேகசின்ஸ் எல்லாமே வேணும்னு கேட்குறாங்க. அந்த லைப்ரரின்னு இவருடைய ஃப்ரெண்டு தான் போல், அவங்க எல்லாத்தையும் தேடி எடுத்து தராங்க. அங்கே போய் படித்து பார்க்கையில தான் இங்கே நிறைய விஷயம் நடந்தது தெரியுது. ஆக்சுவலாக சில பேர் மாயமாக காணாமல் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு லேடி தன்னுடைய குழந்தையவே இந்த லேப் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த லேபோட ஓனர் யார், அதாவது சீஃப் யாருன்னு பார்த்தா அந்த சயின்டிஸ்ட், அதாவது லெவனுடைய அப்பா. லெவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணார் இல்லையா, அவர் லெவனோட அப்பா தான். ஸோ அவர் தான் இங்கே சீஃப். இதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்க டைமில் தான் அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. திடீர்னு அப்போ தான் இந்த போலீஸு, ஆம்புலன்ஸ் எல்லாமே வேக வேகமாக போயிட்டுருக்கும். இப்போது இந்த போலீஸ் பின்னாடியே வந்து மைக்கும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் லெவன் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. பார்த்தா அங்கே ஒரு பெரிய பள்ளத்தில் இருக்கிற ஒரு குளத்துல இருந்து வில்லோட பாடியை தூக்குவாங்க. அதை பார்த்த உடனே வில்லோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே லெவன் கிட்ட ரொம்ப கோவப்பட்டு கத்துறாங்க, நீ என்னை சீட் பண்ணிட்ட. மைக்கும் சேர்ந்து கத்துறான், நீ என்னை ஏமாற்றிட்ட, நம்ம வச்சு ஏமாற்றிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனால் நீ எங்ககிட்ட பொய் சொல்லிட்ட, ஆல்ரெடி will இறந்துட்டான், ஆனால் வில் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு நீ எங்களை ஏமாற்றிட்டல அப்படின்னு அவளை ரொம்ப திட்டுறாங்க.
அங்கே வெளியே திட்டினதை பத்தாதுன்னு மைக் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமும் லெவனை திட்டிகிட்டே தான் இருப்பான். ஆனால் மைக் திட்டுறதை அவ கொஞ்சம் காதுலேயே போட்டுக்காம அங்கே ஒரு ரேடியோ இருக்கும், அதை சரி பண்ணிகிட்ருப்பா. அதில் வில்லோட வாய்ஸ் கேட்கும், கொஞ்சம் அரைகுறையாக தான் கேட்கும். அதை கேட்டோடனே தான் மைக் நம்புறான், ஓகே வில்லு உயிரோட தான் இருக்கான், நம்ம தான் இவ்வளோ தெரியாமல் திட்டிட்டோன்னு. இந்த தகவலை உடனே அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்கிறான். அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கு வராங்க. பட் அதில் சரியாக அவன் வாய்ஸ் கேட்கல. அது நம்ம கிளியராக கேட்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய ரேடியோ ஸ்டேஷன் தேவை. அது எங்கே இருக்கும் அப்படின்னா இவங்க ஸ்கூலில் இவங்களுடைய ஃபேவரட் சயின்ஸ் டீச்சர் ஒருத்தர் கண்டுபிடிச்ச ரேடியோ ஒன்று இருக்கும். ஸோ அங்கே கூட்டிகிட்டு போகலான்னு இவளுக்கு அவங்க அக்காவோட பழைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, ப்ளஸ் இவளுக்கு விக்கெல்லாம் வச்சு மேக்கப்லாம் போட்டு விட்டு ஒரு பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ தான் நீ பார்க்க க்யூட்டாக இருக்குன்னு அவனுங்க சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அவளை பார்க்கறதுக்கு ராட்சசன் படத்தில் இருக்க கிறிஸ்டோஃபர் மாதிரி தான் தெரியுது. எனிவே, ஸோ இப்போ வந்து ஸ்கூலில் என்ன நடந்துட்டுருக்கோன்னா இவனுக்கான மௌனாஞ்சலி செலுத்திட்டு இருப்பாங்க வில்லுக்காக. அந்த இடத்துல கூட இவனுங்களுக்கு ஆகாத ஒரு சீனியர்ஸ் 2 பேர் இருக்கானுங்க. ஆல்ரெடி இவனுங்களை போட்டு அடிக்கிறது, கலாய்க்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணிட்டு இருப்பானுங்க. அந்த இடத்துல கூட உட்காந்து சிரித்து பேசிகிட்டு இருப்பானுங்க வில்லுக்காக மௌனாஞ்சலி செலுத்துகிற இடத்துல.
இதை பார்த்தோன்னே மைக்குக்கு ரொம்ப கோவம் வந்துடும். ஆனால் அவனால் அடிக்கவும் முடியாது. இந்த இடத்துல லெவனோடைய பவரை யூஸ் பண்ணி அந்த பையன் எல்லார் முன்னாடியும் யூரின் போகிற மாதிரி செஞ்சிடறா. இப்போ தான் இவனுங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அப்படியே ரேடியோ ஸ்டேஷன் போகிறாங்க. அவள் வந்து ஏதேதோ பவர் யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவனோட வாய்ஸை கேட்க வைக்கிறா. அப்படியே கட் பண்ணால் இங்கே வில்லோட வீட்டில் வில்லோட அம்மா வில் இறந்துட்டான்னு சொன்னதை நம்பவே மாட்டாங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவன்கிட்ட பேசினேன், வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க. பாடி வாங்குறதுக்கும் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. பட் நாங்கள் போனதுக்கப்புறமா அந்த பாடியை செக் பண்ணிட்டும் சொல்கிறாங்க, நான் எந்த பேப்பர்ஸ்லையும் சைன் பண்ண மாட்டேன், இந்த பாடியை நான் வாங்க மாட்டேன், இது என் பையன் கிடையவே கிடையாது, எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்கன்னு. ஜோனத்தனும் இவ்வளோ தூரம் அவங்க அம்மா சொல்கிறதுல கூட ஏதாவது உண்மை இருக்கும்னு யோசிக்காமல் ஸ்டில் அவங்க வந்து டிப்ரெஷனில் மைண்டு கொலாப்ஸ் ஆகி தான் பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கிறான். அப்படியே வீட்டுக்கு வந்து திரும்பவும் வில் அவங்க அம்மா செவுத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. செவுத்துக்கிட்ட வில்லேட்டு பேசு, திரும்ப பேசுன்னு. அந்த டைமில் தான் வில்லோட வாய்ஸ் கேட்குது. இதே வாய்ஸ் அங்கே அவங்க ரேடியோலேயும் கேட்குறாங்க. அம்மா அம்மான்னு அவன் கத்துறான். இவங்க அம்மா வந்து நீ பயப்படாத கண்ணா, உனக்கு ஒன்றும் இல்லை, நான் வரேன்னு. பார்த்தா வீட்டுக்கு அந்த சைடில் தான். ஆக்சுவலாக இந்த தடவை அவன் ஃபேஸே தெரியுது. வீட்டுக்கு அந்த பக்கமாக தான் இருக்கான். வெளியே போய் பார்க்குறாங்க, வெளியே இல்லை. என்னடா இது, வீட்டுக்கு அந்த பக்கம் தான் இருக்கான், ஆனால் வெளியே இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அதுக்குள்ளே அவங்க பையன் அம்மா அதை என்னை துரத்திட்டே வருது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்கிறான். நீ பயப்படாத கண்ணா, அதுக்கிட்டேருந்து எப்படியாவது ஓடி ஒளிஞ்சுக்கோ, நான் வந்து உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாய்ஸ் எல்லாமே இவன் பேசுகிறது எல்லாமே அங்கேயும் அவங்க ரேடியோவில் கேட்டுட்ருக்காங்க. டக்குன்னு இவனுடைய வாய்ஸ் போயிடுது, இங்கேயும் மறைஞ்சிடுறான். அங்கே வந்து அந்த ரேடியோ புகஞ்சு போயிடுது. அதே ஸ்கூலில் நான்சியை கூப்பிட்டு வச்சு போலீஸ் என்கொயரி பண்ணுறாங்க, அன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்புக்கு வேறு ஏதாவது அஃபேர் இருக்கா, பாய் ஃப்ரெண்ட் இருக்கா, ஓடி போயிட்டாளா, இப்படியெல்லாம் விசாரிக்கிறாங்க. அவள் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, அவள் அந்த மாதிரி போயிருக்க மாட்டா, அவள் வேறு ஏதோ ஒரு பிரச்சனையில தான் மாட்டிகிட்ருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை அந்த போலீஸ் காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. ஒருவேளை நீ ஸ்டீவோடு இருந்ததை பார்த்தா அவள் பொறாமப்பட்டு பொசசிவ் ஆகி போயிட்டாளா, இப்படியெல்லாம் கூட யோசிக்கிறாங்களே தவிர இவ சொல்கிறது யாரும் காதில் வாங்கலை. அங்கேருந்து வந்த உடனே அவங்க அம்மா உண்மையை சொல்லு, நீ அன்றைக்கி ஸ்டீவ் கூட என்ன பண்ணிட்டு இருந்த, பேசிட்டு தான் இருந்தேன்னு பொய் சொல்லாத அப்படின்னு. ஆமாம் நான் அவன் கூட படுத்தேன், இதை தானே நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்க, கேட்டுட்டீங்களா, போதுமா, இப்போ அதுவா முக்கியம்? அங்கே பார்பி என்னால் ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கா, எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்குது, அவள் உயிருக்கு போராடிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுது, ஆனால் யாருமே அதை நம்ப மாட்டீங்க, நான் சொல்கிறது யாருமே கேட்க மாட்டீங்கன்னு அவள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி கத்திட்டு, அன்னைக்கு ஸ்டீவ் கிழிச்சு போட்டான் இல்லையா ஜோனத்தன் எடுத்த ஃபோட்டோ, அதில் பார்பு இருக்க ஃபோட்டோஸ் மட்டும் பொறுக்கிட்டு வந்திருப்பா இல்லையா, அது எல்லாத்தையும் ஒன்றா அட்டாச் பண்ணி பார்க்குறா. அதில் தான் ஒரு உருவம் சைடில் நிற்கிறதா அவ வந்து நோட் பண்ணுறா. அந்த கிழிச்ச ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் டேப் போட்டு ஒட்டி எடுத்துகிட்டு ஜோனத்தனை பார்க்க போகிறா. அவன்கிட்ட இதை காட்டுறா, நீ அங்கே ஏதாவது வினோதமாக பார்த்தியா அப்படின்னு. இல்லைப்பா நான் அன்றைக்கி எதுவும் பார்க்கல, கொஞ்ச நேரம் பார்பு இருந்தால் அடுத்த நிமிஷம் பார்த்தா அவளை காணோம், உள்ளே போயிட்டான்னு நினச்சேன், ஆனால் அவள் காணாமல் போயிருக்கான்றது எனக்கு தெரியல அப்படின்னு. சரி, ஆனால் நான் அங்கே ரொம்ப ஒன்று வினோதமாக பார்த்தேன், அது ரொம்ப பயங்கரமாக இருந்தது, அதுக்கு முகம் இல்லையான்னு கேட்குறான். உனக்கு எப்படி தெரியும்னு இவ கேட்குறான். அப்போ தான் சொல்கிறான், எங்கள் அம்மாவும் இதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை திரும்ப பிரிண்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் இதை தான் நாங்கள் பார்த்தேன், அதில் கொஞ்சம் கிளியராக இருக்குது. இதை பார்த்ததுக்கப்புறமா தான் ஜோனத்தன் ஓகே அப்பா அவங்க அம்மா போய் அதாவது பைத்தியம் இல்லை உண்மையை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்புகிறான். அதே மாதிரி பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துல இந்த போலீஸ்கிட்ட அங்கே இருக்க ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணு சொல்கிறா, வழக்கமாக பண்ணுறவர் இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி வேறு யாராவது தான் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. உடனே அந்த வழக்கமாக அந்த இடத்துல போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவரை தேடி போய் பார்க்குறாரு. நீங்கள் ஏன் இன்றைக்கி வரலான்னு கேட்குறப்போ, இல்லை அவனுங்க தான் என்னை வரவிடலை, ஏதோ பெரிய இந்த கேஸ் மாதிரி ரொம்ப சீன் போட்டானுங்க, சரி நம்மளை எதுவும் சட்ட சிக்கலாக அவனுங்க மாட்டி விட்டுற போகிறானுங்க, நானும் வந்துட்டேன். ஆனால் என் வாழ்க்கையிலேயே 5-6 பேர் சேர்ந்து ஒரு பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணதை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன் என் வாழ்க்கையிலே அப்படின்னு சொல்லி இவருக்கு இன்னும் ரொம்ப டவுட் வந்துடுது. உடனே அங்கே யாருக்கும் தெரியாமல் அந்த பாடியை போய் இவர் செக் பண்ணி பார்க்குறாரு. அப்போ தான் தெரியுது அது உண்மையான ஒரு பாடியே கிடையாது, அது ஃபேக் அப்படின்றது. முத முதல்ல அந்த குவாரியில் அந்த லேக்கில் பாடி கிடச்சிச்சின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தான் இல்லையா, அவனுமே இவங்க சொல்லி தான் செஞ்சுருக்காங்க அப்படின்றதையும் அந்த போலீஸ் கண்டுபிடிச்சிடறாரு ஹாப்பர். இதுக்கு மேலே நம்ம ஹாப்பருக்கு பொறுமை தாங்கலை. நைட்டு அந்த லேப்ரேட்ரிக்கு அவர் மட்டும் தனியாக போய் பார்க்குறாரு. அந்த லேபுக்கு போன ஹாப்பர் திரும்ப உயிரோடு வந்தாரா இல்லையா, வெளில கண்டுபிடிச்சாரா இல்லையான்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட வீடியோ முடிஞ்சு. டாட்டா, பாய் பாய்.